நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலே இவ்வாறு வாசிக்கிறோம். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினார். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்பொழுது விஷப்பாம்பினால் கடிக்கப்பட்டவர்கள் அந்த பாம்பின் விஷம் நீங்கும்படியாக தேவன் கூறினபடி மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி வைத்திருந்தார். அதை பார்த்தவர்கள் எல்லாம் பிழைத்து கொண்டார்கள். இதை உதாரணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பிக்கிறார். அவர் சொல்லுகிறார், மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் கல்வாரி சிலுவையிலே நமக்காக பலியாகி தம்முடைய சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நமக்கு பாவ மன்னிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ, விசுவாசத்தோடு என் பாவம் மன்னிக்கப்படும் என்கிறதான நம்பிக்கையோடு கூட தன் பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி யாரெல்லாம் கல்வாரி சிலுவையின் நாயகரை நோக்கி பார்க்கிறார்களோ, எவனோ என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவன் எவனோ என்று சொல்லுகிறார். யாராயிருந்தாலும், எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாயிருந்தாலும், எந்த ஜாதிக்காரராயிருந்தாலும், எந்த தேசத்தாராயிருந்தாலும், எந்த பாஷைக்காரராயிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரம் இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பு உண்டு. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், விசுவாசத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், ஆண்டவராய் இரட்சகராய் அவருடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறவர்கள் பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பேரின்ப வாழ்வும் பெற்று வாழ்வார்கள். நீங்களும் அவ்வாறே இந்த இலவசமான மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.